எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளைப்படுதா கவனிக்காமல் இருக்காதீங்க, அது புற்றுநோயின் அறிகுறியாக கூட இருக்கலாம்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. பெண்கள் பருவம் அடைந்து பருவம் அடைஞ்சதுலேருந்து அனுபவிக்கும் பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளைப்படுதல் தான். ஆனால் இதை வெள்ளைப்படுதலை யாருமே கவனிக்காமலே விட்டுறாங்க. வெள்ளைப்படுதல் கேன்சரோட அறிகுறியாக கூட இருக்கலாம்னு டாக்டர்ஸ் எச்சரிக்கிறாங்க. பருவம் அடைஞ்ச வயசுலேருந்து மாதவிலக்கு நாட்களுக்கு முன்னர் கருவுற்றிருக்கும் போதும் வெள்ளைப்படுதல் படுவது சாதாரண விஷயம். முட்டை உருவாகும் நேரத்திலும் ஐந்து நாட்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கலாம். இது சத்தானாவே சரியாயிடும். பொதுவாக வெள்ளைப்படுதல் என்பது கிருமி தொற்றினால் ஏற்படுவது. கொனோரியா, ட்ரைகோமனஸ், மொனிலியாசிஸ் ஆகிய பாக்டீரியாக்களின் தாக்குதலால வெள்ளைப்படுதல் உருவாகுது. வெள்ளைப்படுதல் என்பது கவனிக்க வேண்டிய விஷயம். கர்ப்பப்பை வாய்ப்பகுதியில் ஏற்படும் அலர்ஜியின் காரணமாக வெள்ளைப்படுதல் ஏற்படலாம். மேலும் கருப்பை பகுதியில் உள்ள கோழைப்படலை அரிக்கப்படுவதாலும் அங்கிருந்து திரவம் வெளிப்படுது. உள்பகுதியில சின்ன சின்ன சீழ்கட்டிகள் உருவாகலாம். அரிப்பு ஏற்படும். வெள்ளைப்படுதலின் போது எரிச்சலான உணர்வு ஏற்படும். இத்துடன் கர்ப்பப்பையில் கர்ப்பப்பை உள்ளே புண்ணு இருந்தாலும் வெள்ளைப்படுதல் ஏற்படலாம். இந்த நேரத்துல இடுப்பு வலி, அடி வயிற்று வலி, மேலும் உடலுறவு கொண்ட நான்கு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள வலி அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. வெள்ளைப்படுதல் பிரச்சனை உள்ளவங்க பாதுகாப்பின்றி உடலுறவு கொண்டாலும் ஆணுக்கு தொற்றவும் வாய்ப்பு இருக்குது. இப்பிரச்சனை உள்ளவங்க உடல் எடை கூடலாம் அல்லது இளைக்கலாம். அடிவயிற்றுல கனமான உணர்வு இருக்கும். இந்த பிரச்சனை உள்ள பெண்கள் எப்போதுமே எரிச்சலோடு இருப்பாங்க. நிதானமா யோசித்து முடிவெடுக்கும் திறனை இழந்து காணப்படுவாங்க. கண்டு கொள்ளாம விட்டுட்டோம்னா கிருமி தொற்று ஏற்பட்டு சிறுநீர் சிறுநீர் பாதையை பாதிச்சு கிட்னி வரை செல்ல வாய்ப்பு இருக்கு. மேலும் கர்ப்பப்பையில உள்ள நாள்பட்ட புண்களால வெள்ளைப்படுதல் உம் இருந்துச்சுன்னா இது பின்னால புற்றுநோயா கூட மாற வாய்ப்பு இருக்குது. இதனால பெண்கள் வெள்ளைப்படுதலை உடனடியாக சிகிச்சை மூலம் குணப்படுத்துறது மிகவும் முக்கியம். மறந்துடாம வெள்ளைப்படுதல் இருந்துச்சுனாக்கா டாக்டரை போய் பார்த்து அதற்கான மெடிசனை கண்டினியூஸாக எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்க வேணாம். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.